Welcome to Nancy's garden. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கீரை வெரைட்டி தான். இதை வந்து குரோட்டன்ஸ் மாதிரி எல்லோரும் நிறையா வெளி இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இது ஒரு கீரை. இந்த கீரையோட பேர் வந்து நஞ்சுண்டான் கீரை இல்லாட்டி லட்சக்கட்டை கீரைன்னு சொல்கிறாங்க. சில இடத்துல வந்து இது மகாலட்சுமி கீரை சொல்லுவாங்க. சில ஏரியாவில் வந்து சண்டிக்கீரைன்னு சொல்கிறாங்க. ஆனால் காமனாக இருக்கிறது வந்து நஞ்சுண்டான் கீரை. ஏன்னா நம்ம உடம்புல இருக்க நஞ்சு தன்மையை வந்து, அதாவது நச்சுத்தன்மை ஏதாவது தேங்கி இருந்துச்சுன்னா அதை வெளியே கொண்டு வந்துடும். அதனால் நஞ்சு உண்டான் கீரை அப்படின்னு சொல்கிறது நார்மல் எல்லோரும் சொல்கிறது. இதில் வந்து கால்சியம் ஜாஸ்தி இருக்குது. பீட்டா கரோனின், அதுதான் பீட்டா கரோனின் வந்து நிறையா இருக்குது. நம்ம கண்ணுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு விட்டமின் தான் அது. நிறையா மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. ரெண்டாவதாக பார்க்குறது பீட்டா கரோட்டினுக்கு அப்புறம் வந்து கால்சியம் ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து இந்த எலும்பு மஜ்ஜை இருக்குல்ல, அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி நம்ம முட்டு வலி, கால் வலி, சிலர் இப்போ எல்லாம் சீக்கிரம் எல்லாருக்கும் முட்டு வலி எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த கீரையை யூஸ் பண்ணால், அதான் வீக்லி ஒன்ஸ், வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணாலே போதும். இது சின்ன செடியாகவும் வளர்த்துக்கலாம், பெரிய மரமாகவும் வளர்த்துடலாம், மீடியம் சைஸ் மரமாகவும் வளர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி விடுறதை பொறுத்து இது வளரும். பாருங்கள், இதெல்லாம் இவ்வளோ பெரிய மரம், இதெல்லாம் ஒரு குட்டி செடி. அந்த மாதிரி அது மாதிரி இலை வந்து எப்படின்னா நல்ல இளந்தளிர் பச்சை இருக்குல்ல, ரேடியம் க்ரீனில் இருக்கும். கொஞ்சம் முத்திருச்சுன்னா கொஞ்சம் டார்க் க்ரீனாக மாறிடும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கும்போது எப்போனா கொஞ்சம் இலசாக தான் எடுக்கணும். இப்போ இந்த லீஃப் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து இவ்வளோ தான் இருக்கும் சைஸு. அடுத்தடுத்து போகும்போது பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ஆயிரும். ஆனால் அதோட இளம் தளிர் தன்மை வந்து மாறாது, அவ்வளோ சீக்கிரம் மாறி முத்தாது. இது அடுத்து ஒரு லீஃப் தான். ஃபஸ்ட்டு பார்த்த லீஃபுக்கும் இந்த லீஃபுக்கும் அந்த சைஸ் தெரியுதா உங்களுக்கு? இதுதான். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது என்னென்னா நடுவில் உள்ள அந்த வெயின் நரம்பை வந்து எடுத்துகிட்டு யூஸ் பண்ணணும். எதுக்காக எடுக்கிறோன்னா அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் அந்த நடுவில் உள்ள நரம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த பார்த்தீங்களா, பின்னாடி ஒரு பெருசாக இருக்குல்ல ஒரு நடுவில், அந்த நரம்பை தான் எடுத்துடணும். அடுத்து கொஞ்சம் பெரிய மரத்தில் பார்த்திங்கன்னா லீஃப் என்ன சைஸ்க்கு வருதுன்னு. ஆனால் இது இளம் இளந்தளிராக தான் இருக்கும், ரொம்ப யங் லீஃப் தான் இதுவும். இது திக் லீஃப் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். இப்படி யங்காக இருக்கிற லீஃபாக இருக்கும்போதே நம்ம கீரைக்கு பறித்து பயன்படுத்தலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்குது இப்போ தான். அது திக்காகும்போது பார்த்திங்கன்னா அதோட சைஸ் எவ்வளோ பெரிய சைஸ் ஆகுதுன்னு. என்னோடய கை சைஸுக்கும் அதுக்கும் ஒவ்வொரு லீஃபுக்கும் வித்தியாசம் தெரியும். இதை சமைக்கிறது எப்படின்னா ஆர்டினரியாக பொரியல் பண்ணலாம், பருப்பு போட்டு பாசி பருப்பு போட்டு கூட்டு பண்ணலாம், மிளகு சீரகம் எல்லாம் போட்டு ரசம் பண்ணலாம், சூப்பு பண்ணலாம். அடுத்து இதில் ஒரு நம்ம கடலை வடைக்கு ஆட்டுவோம்ல, கடலை பருப்பு வடை, அதாவது ஆமை வடை, அந்த இதை ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி ஆவியில் வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபி இருக்குது இதுக்கு.
இதை வந்து பழைய காலத்து ஆட்கள் நம்ம வீட்டில் இருந்தாலோ ஊரில் இருந்தாலோ கேட்டிங்கன்னா இந்த கீரையை பற்றிய பயன்கள் வந்து நிறையா அவங்க சொல்லுவாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அது தெரியறதில்ல. இது அவ்வளோ மருத்துவ குணம் இதில் இருக்குது. எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் வீக்லி ஒன்ஸு ஒரு அஞ்சு இலை ஆறு இலை பறித்து சாப்பிட்டாலே போதும். இது ப்ரொபகேஷன் வந்து ரொம்ப ஈஸி. ஒரு குச்சியை உடச்சிட்டு வந்து நட்டு வச்சிட்டிங்கன்னா அழகாக தழுத்துரும். அது ரொம்ப ரிஸ்கே இல்லாமல் சாயில் மிக்ஸு அப்படி இப்படியெல்லாம் வேணாம். ஆர்டினரியாக ஒரு கார்டன் சாயில், அதில் ஒரு குச்சி நட்டு வச்சுட்டு இதான் பேக்கில் உள்ள நரம்பு நட்டு வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க எடுக்க அது தளிர் விட்டுக்கிட்டே இருக்கும். கட் பண்ணி எடுக்கும்போது லீஃபை மட்டும் கட் பண்ணாமல் ஸ்டெம்போடு சேர்த்து கட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்டெம்பையும் சேர்த்து சேர்த்து கட் பண்ணும்போது தான் நமக்கு நிறைய துளிர் விடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.